ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து Flipkart and மீஷோவில் கிச்சனுக்காக ரெண்டு ஆர்கனைசரும் அதுக்கப்புறம் ரெண்டு ஐட்டம்ஸும் வந்து வாங்கியிருந்தேன். இதோட ரிவ்யூ அண்ட் ஆர்கனைசிங் வீடியோ தான் இன்றைக்கி இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயில் பாட்டில்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு ரேக் தான். இது வந்து 299க்கு நான் வாங்கியிருந்தேன். பட் ஆனால் இப்போ ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாகி 224க்கே வந்து கிடைக்கிது. உங்கள் யாருக்காச்சும் இந்த ரேக் தேவைப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு புத்தா ஸ்டாச்சு தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப நாளாகவே புத்தா ஸ்டாச்சு வாங்கணும்னு ஆசை. தென் அதோடு மட்டும் இல்லாமல் இது சாம்பிராணி கோனும் சேர்த்து கிடைக்குதுன்னு சொல்லும்போது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இந்த சாம்பிராணி கோன் கொளுத்தி நம்ம அந்த இடத்துல வச்சோம் அப்படின்னா அது கீழே ஒரிஜினல் வாட்டர் ஃபால்ஸ் போலவே வந்து ஒரு இமேஜின் வந்து க்ரியேட் பண்ணும். இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், மைண்டுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஆன்லைனில் 141க்கு தான் வாங்கினேன். இப்போவும் சேம் அதே காஸ்ட்டு தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வால் ஸ்டிக்கர் தான் வந்து வாங்கியிருந்தேன். என்ட்ரன்ஸில் ரொம்பவே வந்து வால் ப்ளைனாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டல் ஹவுஸில் இருக்கோன்றதுனால பெயிண்ட்டும் பண்ண முடியாது. ஆனால் அந்த இடமும் வந்து கொஞ்சம் அழுக்காக டர்ட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த மாதிரி ஏதாவது ஸ்டிக்கர் ட்ரை பண்ணலாம். ஸோ அப்போ கொஞ்சம் கரெக்டாக சோஃபா போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு மேலே தான் இது ஒட்டலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா அப்போ தான் வந்து கொஞ்சம் அந்த இடம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு. இதோட காஸ்ட்டு வந்து 119 ருபீஸ் தான். ஸோ அதனால் ஓகே தான் சொல்லிட்டு அதில் பிக்சர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது ஃபஸ்ட்டு செகண்டுன்னு சொல்லிட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. எடுத்து அழகாக ஒட்டுறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபைனலி இதுவும் ஒரு விதமான ஸ்டோரேஜ் ஆர்கனைசர் தான். இது வந்து நான் Flipkartல வாங்கலை, மீஷோவில் வாங்கியிருந்தேன். என்னோடய கிச்சன் நல்லா ஸ்கொயர் ஷேப் கிச்சன் தான். பட் ஆனால் ரெண்டு கவுண்டர் டாப் ரெண்டு சைடுமே வந்து அட்டாச்மெண்ட் இல்லாமல் ரெண்டு பக்கமும் கட் பண்ணி விட்டின மாதிரி இருக்கும். ஒரு சைடு அடுப்பு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு தான் அந்த ஃபஸ்ட்டு வாங்கின ரேக் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். ஆப்போசிட்டில் இருக்கிற சைடு வந்து நான் வந்து ஒரு ஓவன் வச்சுருக்கேன். அதனால் எனக்கு ஸ்பேஸ் வந்து ரொம்பவே வந்து கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு மேலே இருக்கிற ஸ்பேஸ் எல்லாமே வேஸ்ட்டாக இருக்குது. அது என்ன பண்ணலாமேன்னு சொல்லி யோசிக்கும் போது தான் மீஷோவில் இந்த ஆர்கனைசர் பார்த்தேன். சரி ஓகே யூஸ் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டேன். வாங்கி அதில் வந்து பிக்சர் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அது பிரகாரம் வந்து அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பண்ணிட்டேன். சைடில் கரண்டி கப்ஸ் எல்லாமே வந்து ஃபோல்ட் பண்ணி வைக்கிற மாதிரி ஹேங்கிஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இதை வந்து அந்த மேலே ஒயிட் கலர் பார்ட்ஸ் வருது இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு மேலே 4 கீழே 4, அதுக்கப்புறம் அந்த சைடு மேலே 4 கீழே 4, சாரி 3 3, அப்போது டோட்டலாக பார்த்தீங்கன்னா 12 பீசஸ் வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. இப்போ இதை ஓவனுக்கு மேலே அரேஞ்ச் பண்ணி எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஓவன் எனக்கு வந்து கார்னரில் இருந்ததுனால கொஞ்சமாக நகர்த்தி இந்த பக்கம் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறமா இதை எடுத்துகிட்டு போயிட்டு அது மேலே வைக்கும்போது மேலே இருக்க அந்த 3 இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருந்ததுனால அதோட 3 இதுவுமே வந்து கழண்டு வந்துருச்சு. நான் திரும்பவும் எவ்வளவோ மேலே வச்சு ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தேன், என்னால் அதை ஃபிக்ஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, ஐயோ வாங்கினது வேஸ்ட் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக போச்சு. 550 அரௌண்ட் நான் வாங்கும்போது 550 அது மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து அந்த நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, அதை சுற்றி உள்ளே வச்சு டைட் பண்ணி அதுக்கப்புறமா ஃபிக்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி வச்சுட்டேன். ஓவரால் எவ்வளோ திங்ஸ் வந்து இது மேலே ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். இது எல்லாமே எனக்கு அவ்வளோ ஒரு ஸ்பேஸ் சேவிங்காக தான் இருந்தது. ரிட்டன் போட்டுட்டு வேறு வாங்கியிருக்கலாம். பட் வந்தது திரும்ப வர்றதும் அதே மாதிரி இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே வந்து இதையே எப்படி சரி பண்ணலாமேன்னு யோசிச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். பட் இதுலேயே வந்து நல்லா கம்மு உள்ளே போட்டு சுற்றி வச்சாலும் அப்படியே தான் இருக்கும். நான் வந்து நார்மல் பேப்பர் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா அந்த மெத்தட் தான் வந்து ட்ரை பண்ணணும். ஃபைனலி எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. இந்த ரெண்டு ஆர்கனைசருமே வந்து என்னோடய கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்களும் கிச்சனில் ஸ்பேஸ் இல்லாமல் என்ன மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா I hope இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.